ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பைக்கில் இருக்கக்கூடிய Leg Guard இல்லைனா கிராஷ் கார்டு அப்படின்னு சொல்லப்படுற இந்த Safety ஃபீச்சரை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சிவப்பு பாக்ஸை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்தி எங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. பொதுவாக Automobile துறையை பொறுத்த வரைக்கும் விளம்பரம் தான் ரொம்ப முக்கியம். எண்பதாயிரரூவா தொண்ணூறாயிரரூவா தான் Bike அப்படின்னு சொல்லி எல்லா இடத்துலையும் போர்டு வச்சுருவாங்க. வாங்க போனீங்க அப்படின்னா பைக்கோட on road price, R T O registration, extra fittings, E M I charge, இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் போட்டு ஒரு பாஞ்சாயிரம் ரூபாயிலேருந்து இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ட்ரா வர மாதிரி தான் பண்ணுவாங்க. அதில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு ஒன்று போடு போடுவாங்க. கம்பெனி கம்பெனி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் மாறும். ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்கும். Engine guard, seat cover, tank cover, saree guard, அம்மாவை கூட்டிகிட்டு போகிறோன்னா சாரி வீலில் மாட்டாமல் இருக்க, லேடிஸ் கால் வைக்கிறதுக்கு ஃபுட் ரெஸ்ட்டு, லேடிஸ் கை பிடிச்சிக்கிறதுக்கு ஹேண்டிலு, இண்டிகேட்டர் பஸ்ஸர், இந்த மாதிரி Leg Guard, இந்த மாதிரி சில விஷயங்களை எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் வைப்பாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உண்மையை சொல்லணும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் எல்லாமே நம்ம வெளியில் வாங்கி லோக்கல் மெக்கானிக்கை வச்சு நம்ம வந்து இன்ஸ்டால் பண்ணோம் அப்படின்னா விலை கம்மியாக தான் வரும். ஷோரூமில் அதிக விலை தான் சொல்லுவாங்க. அதனால நிறைய பேர் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் நான் அப்புறம் போட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இல்லைனா வெளியில் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் விஷயத்தில் நீங்கள் எதில் கவனமாக இருக்கீங்களோ இல்லையோ, Leg Guard அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. ஏன் அப்படின்னா பைக்கில் Leg Guard இருந்துச்சு அப்படின்னா Accident ரோட்டில் எப்போ வேணால் நடக்கலாம். பைக்கில் போயிட்டுருக்கீங்க, கீழே விழுந்துட்டீங்க அப்படின்னா Leg Guard இல்லை அப்படின்னா Bike உங்கள் கால் மேலே கிடக்கும். Bike வெயிட்டான Bike அப்படின்னா காலில் அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அதுவே Leg Guard இருந்துச்சு அப்படின்னா பைக்கை சாய்ச்சி விட்டு பாருங்கள், தரைக்கும் பைக்குக்கும் நடுவில் ஒரு டிஸ்டன்ஸ் கேப் இருக்கும். அப்போ உங்கள் கால் வந்து அந்தளவுக்கு மாட்டிக்காது, ஈஸியாக இருக்கும். Accident னு ஆனால் Leg Guard இருந்தாலும் இல்லைனாலும் அடிபடத்தான் செய்யும். Leg Guard இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ரிஸ்க் ஆகாமல் தடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் வந்து உங்கள் காலில் அதிகமாக அடிபடாமல் இருக்கலாம் Leg Guard இருந்துச்சுன்னா. அடுத்த விஷயம், ஆஃபீஸ் போய்ட்டோ காலேஜ் போய்ட்டோ வீட்டில் போய் பைக்கை நைட்டில் நிப்பாட்டுறீங்க. எல்லாருமே வந்து சிமெண்ட்டு தரையில் பைக்கை நிப்பாட்டுறது கிடையாது. நிறைய பேர் மண் தரையில் நிப்பாட்டுவாங்க. மழை பெய்கிற மாதிரி இருக்குது, சைட் ஸ்டாண்ட் போட்டு நைட்டு போய் படுத்துறீங்க, காலையில் வந்து பாருங்கள், மழை கொஞ்சம் அதிகமாக பெஞ்சிருந்துச்சுன்னா சைட் ஸ்டாண்டு மண்ணில் ஊறி போய் Bike சாஞ்சிருக்கும். அப்போ Leg Guard இல்லை அப்படின்னா என்ன ஆகும், முதல்ல இண்டிகேட்டர் அடிபடும், பைக்கோட டூம் அடிபடும், ஹெட்லைட் அடிபடும். அதுவே Leg Guard இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இண்டிகேட்டர் டூம் இதுக்கெலாம் எந்த பிரச்சனையும் வராது. Leg Guard கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொடுத்துருப்பாங்க. அதனால Leg Guard அப்படிங்கிறது உங்களுடைய Safety க்காகவும் பைக்கோட Safety க்காகவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். Bike வாங்கும்போது Leg Guard கண்டிப்பாக வாங்குங்க. அதே மாதிரி பைக்கை நைட்டில் போய் நிப்பாட்டுறீங்க அப்படின்னா மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா சைட் ஸ்டாண்ட் போடாதீங்க, சென்டர் ஸ்டாண்ட் போட்டு பைக்கை நிப்பாட்டுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.